நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணே, நியாயமாக மன்னிப்பு கேட்கணுன்னா உங்கள் கூட தான் மன்னிப்பு கேட்கணும்.
ஐயோ சின்னவரே, நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? தப்பு பண்ணவங்கெல்லாம் சும்மா இருக்காங்க.
அண்ணே, இதில் நிஜமாக பாதிக்கப்பட்டது காயப்பட்டதுன்னா நீங்கள் தான். நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது நியாயமானது தான். அதுக்கு இந்த மொத்த குடும்பமும் கட்டுப்படும். ஆனால் தப்பாக எதுவும் முடிவு பண்ணிடாதீங்க அண்ணே. எங்கள் அண்ணனை மன்னிச்சிருங்க. எங்கள் அண்ணன் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, உங்களுக்கே தெரியும். அவரை சரி பண்ணிக்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அண்ணே. அண்ணே, நான் ஏதோ தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
எவ்வளவோ பேசிட்டு அழகரு, அவ மோன் கொடுத்தே பேச மாட்டேன்றா.
அண்ணி பக்கம் நியாயம் இருக்குண்ணே, பொறுமையாரு. நிஜமானே வருத்தப்படுறேன்னு அவங்களுக்கு தெரியும் போது எல்லாம் சரியாயிரும். அம்மா, இனிமேலாவது நீ நல்லா தான் யோசி.
அழகரே,
அடுத்தவங்களை கெட்டதை யோசிச்ச கடைசியில் என்னையே வந்து அதை அடிச்சிருச்சு. நீங்கள் அம்மா என்னை கொன்னே போட்டாலும் நம்ம உரம் அறுக்க முடியாது. ஆனாலும் கூட சொல்கிறேன், நாங்கள்லாம் தப்பாக யோசிக்கிறப்ப கூட நீ பொறுமையாக நல்லபடியாக யோசிப்ப. நீ எப்போ தப்பாக யோசிக்க ஆரம்பிச்சியோ அப்போ ஆரம்பிச்சது நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை.
அது இல்ல.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். தேங்க்ஸ்ப்பா.
இல்லை, எனக்கு எதுக்குடா நன்றி எல்லாம்?
இந்த உலகமே உங்கள் புள்ள தப்பு பண்ணியிருப்பான்னு சொன்னப்போ என் புள்ள தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு கடைசி வரைக்கும் நம்பலீங்களேப்பா.
அது ஒரு பெரிய விஷயமாடா.
ஆமாப்பா, நீங்கள் ஒருத்தர் தான் என்னை நம்புனீங்க. உங்கள் நம்பிக்கை தான் இன்னும் நான் உசுரோடு இருக்கிறதுக்கு காரணம்.
சேச்சே, என் பிள்ளைய நான் நம்பாம வேற யாரு நம்ப போறா?
தேங்க்ஸ்ப்பா.
போதும்டா, பழச பேச வேணான்னு சொல்லிட்டு அதையே பேசிக்கிட்டு இருக்கியே. போ, போய் ரெஸ்ட் எடு, அப்புறம் பேசிக்கலாம். ஏ வடிவு, அவனுக்கு வாய்க்கு ருசியை சமைச்சு போடு.
ம் ம் சரிங்க. ஏய் வா.
ஆண்டாளு
மாமா,
போமா, போய் அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசு.
பயமா இருக்கு மாமா. அவன் முகத்தை கூட சரியா பார்க்க முடியல.
அதான் அவனே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டானே. போமா, போய் அவன்கிட்ட பேசு, எல்லாம் சரியாயிடும்.
ம், சரிங்க மாமா. அழகர், இப்பதான் நீ அழகா இருக்க. உன் மேல இருந்த கலங்கம் எல்லாம் போய் இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க. அழகர்,
கையெடு.
அழகர்,
கயிறு. உன் கை பட்டாலே அப்படியே எரியுது. மறந்துடுன்னு பார்த்தியா?
அழகர்,
நீ எனக்கு செஞ்ச துரோகத்தை ஒரு நாளும் மறக்க மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். 15 நாள் ரே ஜெயிலில் குற்றவாளிகளோட குற்றவாளியா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, அந்த அவமானம் ஜென்மத்துக்கும் மறக்காதடி. என் உசுறு இருக்கிற வரைக்கும் அந்த நினப்பை நான் துரத்திக்கிட்டே இருக்கும்.
அழகர், என்ன மன்னிச்சிரு அழகர்.
ஏய் வாய மூடு. உன்ன மாதிரி ஒரு சுயநலம் பிடிச்சாலும் நான் பார்த்ததே இல்லடி. உனக்கு வேணுன்றப்பெல்லாம் என்ன யூஸ் பண்ணியிருக்க, வேண்டாதப்பெல்லாம் குப்பையை தூக்கி போகிற மாதிரி தூக்கி போட்டிருக்க.
என்ன அழகர் சொல்ற?
நடந்ததெல்லாம் நான் ஞாபகப்படுத்தி சொல்லுமோ? ஏற்றுக்கோன்னு உன் பின்னாடி கெஞ்சினப்பெல்லாம் என்ன நீ ஏற்றுக்கல.
உனக்காக குத்து போட்டு ஆஸ்பத்திரியில் கிடந்தப்போ காதலிக்கிறேன்னு சொன்னேன். அது உன்னோட முதல் சுயநலம். காதலிச்சியே, உண்மையாக காதலிச்சியா? உங்கள் அண்ணன் அந்த நொன்ன சொன்னதும் எனக்கு அவன் தான் முக்கியம்னு என்னை தூக்கி போட்டு எவனோ ஒரு அமெரிக்க டாக்டருக்கு கழுத்து நீட்ட தயாராகிட்டேன். அவன் நல்லவனாக இருந்தா இந்நேரம் சந்தோஷமாக குடும்பம் நடத்தி குழந்தை பெற்றிருப்ப. அவன் சரியில்லைனதும் திரும்ப எனக்கு தூது விட்ட.
உன் மேல இருந்த காதல்.
ஆச்சே வாய மூடு. அந்த வினோத்திட்டு இருந்து தப்பிக்க என்னை யூஸ் பண்ணிட்டடி. உன்னால என் அக்கா கல்யாணம் நின்று போச்சு.
என்ன அழகர் இப்படி எல்லாம் பேசுற?
உண்மையை பேசுகிறேன்டி. உனக்கு இது புதுசாக தெரியுதோ? அப்படித்தானே தெரியும். முன்ன பின்ன உண்மையாக நடந்திருந்தா தானே தெரியும். அதோட என்னை விட்டு தொலைச்சியா? இல்லையே. ஒரு ராத்திரி வெளியே தங்கின பொண்ணு எவனும் கட்டிக்க மாட்டான்னு என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. உனக்காக என் சொந்த வீட்டில் நான் அனாதை மாதிரி ஆனேன்டி. என் அக்காவோட வாழ்க்கையே போச்சுடி.
அப்படியெல்லாம் சொல்லாத அழகர். நான் உன்னை உண்மையா நேசிச்சேன். என்ன நம்ப அழகர்.
ஏய், காதல்னா என்னடி சொல்றீ? காதல்னா என்ன? காதல்னா நம்பிக்கை. என்ன நீ நம்புனியா? சொல்றே, என்ன நீ நம்புனியா?
இல்ல அழகர், நீயே சொன்னதுனாலதான்.
இருக்கட்டும் டே, நீ போய் சொல்ற. நிச்சயமா நீ இப்படி பண்ணியிருக்க மாட்டேன்னு நீ சொல்லியிருக்கணுமா வேணாமா? எங்கள் அப்பா என்ன நம்பினார்? கடைசி வரைக்கும் நான் தப்பு பண்ணலன்னு எங்கள் அப்பா நம்பினார். என் அக்கா என்ன நம்பிச்சிரி? கூட இல்லாதப்ப கூட அது என்ன நம்பிச்சு, ஒத்துக்கவே இல்லை. ஆனால் நீ என்னை நம்பவே இல்லடி. நான் பண்ணியிருப்பேன்னு சொல்லி உன் வார்த்தையிலே என்னை கொன்று எறிஞ்ச.
தப்புதான் அழகர், தப்புதான். என் உள் மனசுல நீ பண்ணிருக்க மாட்டேன்ற எண்ணம் ஓடிட்டு தான் இருந்துச்சு. நீயே திரும்ப திரும்ப ஆமான்னு சொன்னதுனால என் கோவம் கண்ணை மறைச்சிருச்சு. நான் தப்பு பண்ணிட்டேன் அழகர், என்ன மன்னிச்சிரு பிளீஸ்.
நானும் அழுதேன்ல, என்னை புரிஞ்சுக்கணும்னு கெஞ்சினல்ல. நம்புனியா? சொல்றீ, நம்புனியா?
தப்புதான், தப்புதான்.
நீ என்னடி சொல்றது? நான் சொல்றேன், நீ பண்ணது தப்பு தான்.
நீ எப்பவுமே என்கிட்ட பெருந்தன்மையா நடந்துப்பல்ல. நான் என்ன தப்பு பண்ணாலும் சின்ன பொண்ணு நான் தெரியாம பண்ணிட்டேன்னு என்ன மன்னிச்சிருவல்ல. இப்ப என்ன ஆச்சு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ எப்பவுமே என்கிட்ட பெருந்தன்மையா நடந்துப்பல்ல. நான் என்ன தப்பு பண்ணாலும் சின்ன பொண்ணு நான் தெரியாம பண்ணிட்டேன்னு என்ன மன்னிச்சிருவல்ல. இப்ப என்ன ஆச்சு?
அந்த அளவுக்கு செத்துட்டேன். இல்லை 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 இல்லை, அவன் சாவலை, நீ அவனை கொன்னுட்ட, கொன்று எரிச்சிட்ட. போலீஸ் ஸ்டேஷனில் வர்றவன் போகிறவங்களே நடிக்கிறான்டி, ஜட்டியோட உட்கார வச்சு. நான் என்னடி தப்பு பண்ணேன் சொல்றே? நான் என்னடி தப்பு பண்ணேன்? உன்னை காதலிச்ச தப்பை தவிர நான் என்னடி தப்பு பண்ணேன்? ஒரு வாரத்தை அந்த போலீஸ்காரன் கேட்டப்போ ஆமா இது என் புருஷன் தான் சொல்றதுக்கு உனக்கு வாய் வரல. இனி வாழ்க்கை பூராவும் நீ என்னை புருஷன் சொல்லிக்கவே முடியாதுடி.
அழகர், அழகர் வேண்டாம் அழகர். அவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு கொடுக்காத.
நீ என்னதான் அழுது புரண்டாலும் இதாண்டியா முடிவு. உனக்கு அவ்வளோ துரோகம் பண்ண அந்த வினோத்து அவனை மன்னிக்கிறதுக்கு உனக்கு மனசு இருக்கு. அவனை போலீஸ்காரன்ட்ட காட்டி கொடுக்கல, ஆனால் என்ன போட்டு கொடுத்துட்டல. அவன் முன்னால எப்போ என்ன புருஷன் இல்லைன்னு சொன்னியோ அப்போவே நான் சேர்த்துட்டேன்டி. உனக்கு எனக்கு நடுவில் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்ப நான் என்ன செய்யணும்?
என்ன வேணா செய்ய, ஏன் என்கிட்ட கேட்குற? இங்கேரு, ஊருக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. உண்மையிலேயே உன்னை மனசுலேருந்து தூக்கி போட்டேன். மற்றவங்க முன்னாடி நான் சும்மா புருஷனா நடிப்பேன், அதெல்லாம் உண்மை நம்பிடாத. தேவையில்லாமல் திரும்பவும் வீட்டில் இருக்கவங்க முன்னாடி என்னால் தலை குனிய முடியாது. உனக்கு எப்போ போகணும்னு தோணாலும் நீ போகலாம். என்னால் நீ போன மாதிரி வரக்கூடாது. அக்காக்கா அப்பாவுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. நீ யாரோ நான் யாரோ, என்ன வேணா பண்ணிக்க, எவனா வேணா கட்டிக்கலாம். உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
நான் போக மாட்டேன். என் தப்புக்கு தண்டனை அனுபவிக்க நான் தயாரா இருக்கேன். உன் மனசு மாறும், நான் காத்திருப்பேன்.
அதுவும் இஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நேசிச்சாண்டாள் எப்போயோ செத்துட்டா.
ஏன்னா வண்டியை நிப்பாட்டிட்டீங்க?
யாரோ ஒருத்தன் நடு ரோட்ல நிக்கிறான்.
என்னது நடு ரோட்ல நிக்கிறானா?
நடு ரோட்ல பூசாரி யாருன்னு வரா?
ஆ,
இல்லை யாரா?
எல்லாம் நமக்கு வேண்டிய ஆள் தான். நீ இரு, நான் பார்த்துட்டு வரேன். ஏய், எதுக்கு இப்ப ரோட்டை மறைச்சிட்டு இருக்க? வண்டி அடியா?
எடுக்க முடியாது.
என்னது எடுக்க முடியாதா?
ஆமாம், எம்எல்ஏ பார்க்காம நான் வண்டி எடுக்க மாட்டேன்.
எம்எல்ஏ பார்க்கணும்னா ஆபீஸ்ல வந்து பாரு. அதை விட்டு விட்டு நடு ரோட்ல வண்டியை நிப்பாட்டிட்டு இருக்க.
எனக்கு இங்கேயே இப்போவே எம்எல்ஏ பார்த்தாகணும்.
ஏய், உன் இஷ்டத்துக்குலாம் அவரை பார்க்க முடியாது.
நான் 24 மணி நேரம் மக்களுக்கு சேவை செய்வேன். எந்த நேரத்தில் வேணா வந்து பார்க்கலான்னு தானே ஓட்டு வாங்குனீங்க. இப்போ எங்களை பார்க்க வலிக்குதா?
ஏய், இங்க பாரு, மரியாதையா பேசு.
நான் அப்படி தாயா பேசுவேன். எனக்கு இப்போ சக்தியை பார்க்கணும், வர சொல்லு.
டேய், முடியாதடா, என்ன பண்ணுவ?
என்னடா பிரச்சனை?
டா, உங்க எம்எல்ஏவே வந்துட்டாரே, நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்.
டேய் என்னடா பிரச்சனை?
சத்தி, நீ போய் கார்ல உட்காரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
நீ போடுறா. என்னவா?
நீ போப்பா, நான் பாத்துக்கிறேன்.
வணக்கம் எம்எல்ஏ.
ஏய், என்ன நக்கலா?
டேய் பூசாரி பேசாமடா.
ஏய் நீ போ. எம்எல்ஏ போய் யாராச்சும் நக்கல் பண்ணுவாங்களா? அவர் எவ்வளோ பெரிய ஆளு.
டேய் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு பிரச்சனைங்க, அதை எம்எல்ஏ நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
என்ன பிரச்சனை?
நானும் ஒரு பொண்ணும் உயிருக்கு உயிராக காதலிச்சோங்க. அந்த பொண்ணை ஒரு ரவுடி பையன் வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போய் தாலி கட்டாங்க.
என்னது ரவுடி பேல ஒண்ணு? ஏய்,
ஏய் ஏய் பூசாரி, ஏய் ஏய் பேசாமடா.
என்னப்பா அவன் எப்படி பேசுறான், நீ என்ன பாத்துட்டு இருக்க சொல்றியா?
ஏய் பூசாரி சொல்றேன்ல. ம் சொல்லு. அப்புறம்?
அந்த ரவுடி பையன்கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க தாங்க எப்படியாச்சும் என் காதலியை மீட்டு தரணும். இந்தாங்க மனு.
டேய் இங்கே பாரு, உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது நம்ம ரெண்டு பேரும் முடிவுன்ற விஷயம் கிடையாது. ரேவதி விருப்பப்படி எல்லாமே நடக்குது, எல்லாமே நடக்கும். இங்கே பாரு, நான் ஒன்றும் ரேவதியை வீட்டில் அடைச்சி வைக்கல. அவளுக்கா எப்போ போகணும்னு தோணுதோ அப்போ தாராளமாக அதை விட்டு விட்டு போகலாம். அதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. உனக்கு வேணும்டா நீ போய் ரேவதிகிட்ட பேசு, என்கிட்ட வந்து பேசுகிற வழி வச்சுக்காத.
ரேவதிட்ட போய் என்ன பேச சொல்ற? நீ தான் ரேவதி கையில கல்ல விழுந்து அவன் மனசை மாத்தி வச்சிருக்கிறியே.
டேய், நீ ரேவதியை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். இங்கே பாரு, ரேவதி ஒன்றும் மற்றவங்க பேச கேட்டு மயங்கிற ஆள் கிடையாது. தனக்கு என்ன வேணுமோ அதை தானே முடிவு பண்ணிக்கிற தைரியமான பொண்ணு. உனக்கு திராணி இருந்தால் ரேவதிக்கு என்ன விருப்பம்னு அதுக்கிட்ட போய் கேளு.
ரேவதி என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு சக்தி தான் முக்கியம், அவன் முன்னேற்றம் தான் முக்கியம்னு அவனுக்கு நல்லது பண்ணி அவனை பெரிய ஆளாக்கிட்டு தான் வருவேன்னு சொல்லுவாங்க.
ஏய், அதான் தெரியுதுல, அப்ப மூடிட்டு போக வேண்டியதானே?
ரேவதி ஒன்றும் மனசார அப்படி சொல்லலை, அந்த அளவுக்கு அவங்கள அடிச்சு மிரட்டி பயமுறுத்தி வச்சிருக்க.
நான் ரேவதியை மிரட்டி வச்சிருக்கேனா?
நீ ரேவதியை கடத்திட்டு போய் தாலி கட்ட வந்தானே.
இங்கே பாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு இதுவே என்கிட்ட சொல்லிட்டு இருக்க போற? ரேவதியை நான் கோவத்தில் தூக்கிட்டு போய் தான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்து ரேவதி மேலே ஆசை இருந்துச்சு. ரேவதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரேவதி மேலே நான் வச்சுருக்கிறது பல வருஷ காதல். அதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது.
பாருடா, புதுசு புதுசா கதை சொல்லிட்டு இருக்க. ஓ தங்கச்சி அழகர் தூக்கிட்டு போயிட்டான், அந்த கோவத்துல நீ ரேவதியை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ண. நம்ம முஞ்சிக்கெல்லாம் இப்படி ஒரு நல்ல பொண்ணே அமையாதுன்னு தெரிஞ்சதும் இப்ப அவளையே பொண்டாட்டியாக்க பாக்குற. ரேவதி மாதிரி ஒரு பொண்ணை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எந்த லெவலுக்கு வேணா நீலா போவ. ரேவதி பேசுறதெல்லாம் பார்த்தா அவளுக்கு தெரியாம நீ ஏதாவது பண்ணாலும் பண்ணிருப்ப.
ஏய், இங்க பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இதுக்கு மேலே ஏதாவது பேசுன அப்புறம் நல்லா இருக்காது.
இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நீ எப்படிப்பட்ட ஆளு, உன் புத்தி எவ்வளவு கேவலமானதுன்னு எனக்கு தெரியும்யா. இந்நேரம் நீ ரேவதி ஏதாவது பண்ணிருப்பையா? கண்டிப்பா நீ பண்ணிருப்ப. காஃபில ஏதாவது கலந்து கொடுத்த ஏதாவது பண்ணிருப்பையா நீ? அப்படிப்பட்ட ஆள் தான் நீ.
போடு.
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன்.
அப்படிதான் சத்தி, இன்னும் ரெண்டு போட அவன.
இங்க பாரு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுன நாக்கு அறுத்துருவேன். டேய், ரேவதி என் சாமிடா, என் குடும்பத்துக்கு கிடைச்ச சொத்து. இது வரைக்கும் என்னோட சுண்டு வரல கூட அது மேல பட்டது இல்லடா.
என்ன உண்மையை சொன்னது கோவம் வருதா? அப்படித்தான் பேசுவேன். நீ ரேவதி ஏதோ பண்ணிட்ட, ஏதோ பண்ணிட்டே நீ, பண்ணிட்ட நீ.
அடா பைத்தியக்கார பட சொல்லிக்கிறேன்.
போடு போட அவன. பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கு பேச்ச பாரு.
சொல்லு சொல்ல கேட்க மாட்டேன். என்ன வேணாலும் பேசியா, வாய்க்கு வந்தாலும் பேசுவாடா. ஏய், இங்க கழுத்து
அப்புறம் கூட ஓடுறாங்க. வாடா வாடா, இழுத்து செவுத்துல வச்சு படு படு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னங்க
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
புரியலங்க,
என்ன என்ன பெரிய ரவுடின்னு நினைப்பா?
என்னாச்சு?
நடிக்காதடா.
தினேஷ் ஏதாவது சொன்னானா?
ஓ, அப்போ உனக்கே தெரியுது.
என்ன சொன்னான்?
உன் ரவுடித்தனத்தை சொன்னான். அவனை அடிச்சியா? கேக்குறேன்ல,
ஆமாம்,
ஏன் அடிச்ச? ஏன் அவனை அடிச்ச?
அது வந்து
எனக்கு இப்ப காரணம் தெரியணும்.
ஏங்க நான் வேண்டாம் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க.
அதெல்லாம் அப்புறம். ஏன் அடிச்சேன்னு சொல்லு.
தெரியாமல் நடந்துருச்சுங்க, நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், விடுங்க.
எதுக்கு அடிச்சேன்னு கேக்குறேன், அத சொல்லு முதல்ல.
சொன்னா கேளுங்க, வேணாம் விடுங்க.
சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லாத. அவனை எதுக்காக அடிச்ச?
தப்பா பேசினா அதனால அடிச்சேன், போதுமா?
என்ன தப்பா பேசினா?
தயவு செய்து நீ பேச வைக்காதீங்க ப்ளீஸ்.
என்ன எம்எல்ஏங்கிற திமிரா?
இல்லை,
அப்புறம் எந்த அதிகாரத்துல அவன் மேல கைய வச்ச?
உங்க புருஷன்ற அதிகாரத்தில் அவன் மேல கை வச்சேன், போதுமா?